ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இடத்த நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது ஒரு பழமை வாய்ந்த கோட்டைன்னு சொல்கிறாங்க. ராஜா ராணி கோட்டை அப்படின்னு சொன்னாங்க. சரி, அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ராய வேலூர் பழைய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு பின்னாடி வழி இருக்குது. அந்த வழியாக தான் நம்ம போனோம். இது மேலே போகிறதுக்கு சரியான பாதை இல்லை. ஆனால் இருந்தாலும் வந்து இந்த மாதிரி கேள்விப்பட்டு நான் போகணுன்னு முயற்சி பண்ணி வந்தேன். இது பார்த்தீங்கன்னா பழைய ஒல்டு டவுன், அந்த வழியாக தான் போனோம். இங்கே என்ன இருக்குங்கன்னா ஒரு சிவன் கோயில் இருக்குது, அது வரைக்கும் தான் நீங்கள் போக முடியும். இல்லைங்க, இங்கே பழைய ராஜா ராணி கோட்டை இருக்குதுன்னு சொன்னாங்க, அது பார்க்கலான்னு வந்தேன்னு சொன்னேன். இதுக்கு மேலே நீங்கள் போகணுன்னாக்கா இங்கே யாருன்னா வழி தெரிஞ்சுக்கிட்டு தான் உங்களை கூட்டின்னு போக முடியும்னு சொன்னாங்க. சரி, இருந்தாலும் நம்ம பார்க்கலாம் அப்படின்ற ஒரு முயற்சியில் கிளம்பிட்டேன். என்ன தான் இருக்குது பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா வண்டி நிறுத்திட்டு மேலே கிளம்பிட்டேன். இது போகிற வழியில் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பாதை கொஞ்சம் சரியில்லை தான் சொன்னாங்க. இருந்தாலும் பரவாயில்லன்னு ஒரு முயற்சி பண்ணி வந்துட்டேன். இங்கே வந்தாக்கா ஒரு காளியம்மன் சிலை வச்சுருக்காங்க. நம்ம இந்த காளியை மனசார வேண்டிக்கின்னு, எனக்கு நீங்கள் தான் வழிகாட்டணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கின்னு இங்கேருந்து என்னோடய பயணத்தை தொடர்றேன். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு கல்லில் வந்து அந்த நாம மாதிரியான சிம்மல் வந்து போட்டிருக்காங்க. அது எதுக்குன்னு கேட்டாக்கா வழி தெரியறதுக்காக போட்டிருக்காங்க. அதை தாண்டி தான் போகணுன்னு சொன்னாங்க. அங்கே வந்து பெயிண்டில் சில மார்க்கெல்லாம் கூட இருந்துச்சு. அந்த மார்க்கை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து மேலே போயிட்டுருக்கேன். என்னென்னாக்கா அந்த மழை பெஞ்சதுனால வந்து பார்த்திங்கன்னா மஞ்செலாம் நிறைய வளர்ந்து போச்சு. அதனால் வந்து வழி வந்து எனக்கு வந்து சரியானபடி தெரியல. முடிஞ்ச அளவுக்கு கண்ணுக்கு எது தேஞ்ச பாதையாக தெரியுதுன்னு பார்த்து தான் நான் போயிட்டுருக்கேன். ஆனால் அந்த ரொம்ப நாளைக்கு முன்னாடி போனவங்க இப்போ எதுவும் போகல மாட்டேங்குது யாருமே. இந்த மார்க்கர் வச்சு தான் அப்படி போயின்னு இருக்கேன் நான்.
பார்த்தீங்கன்னாக்கா மேலே போக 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 அந்த வந்து கொஞ்சம் கடினமாக தான் இருந்துச்சு. ஏன்னா வழிங்கெல்லாம் வந்து சரியில்லை. அதனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாச்சு. இருந்தாலும் எப்படியாவது பார்த்தோன்னோம், அது எந்த இடம் தெரிஞ்சாலும் சரி தெரியலனாலும் சரி போகணுன்றத முயற்சி பண்ணி கிளம்பிட்டேன். இன்னொரு முறை எதிர்க்க ஒரு மலையில் போக சொல்ல ஒரு தம்பி வந்து வழி காமிச்சாப்புல. அந்த தம்பி தான் இந்த இடத்தையும் சொன்னார் எனக்கு இந்த மாதிரி இருக்குன்னு நான் சொல்லிட்டு. ஆனால் அவர் வந்து என்னால் வர முடியல, அந்த வழி பாதை சரியில்லைன்னு சொல்லிட்டாங்க, எனக்கே ஞாபகம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. சரி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம போய் எப்படியாவது கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு வந்தேன். இங்கே ஒரு சிவாலயம் இருக்குது. அந்த இடத்துக்கு தான் இப்போதைக்கு வந்திருக்கேன். இன்னும் இதை தாண்டி இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்னு எனக்கு தெரியாது சரியா. ஒரு சிவலிங்கம் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. மேலே ஒரு அமைதியான சூழ்நிலை தான். ஆனால் இந்த சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணி அதுக்கப்புறம் முடியல மாட்டேங்குது, அவங்களால எதுவும் செய்ய முடியல மாட்டேங்குது, அப்படியே விட்டுக்கிறாங்க. எல்லாம் செய்யணும்னு தான் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. என்ன ஆச்சுன்னு தெரில. ஒரு சிவாலயம் கட்டுறதுன்னா அவ்வளோ ஈஸியாக ஆகாது, அது பல தடங்கள் வரும். அதை தாண்டி அவங்களால எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைக்கு அதை அப்படி அப்படியே போட்டு இருக்காங்க. சரியானபடி பராமரிப்பு இல்லை. அது ஒரு சிலை தான் இது. இதுக்கடுத்து அதை தாண்டி கொஞ்சம் தூரம் போனாக்கா ஒரு வழி தெரிஞ்சிச்சு. அந்த வழியாக நானும் சரி போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து போகிறேன். கீழேருந்து பார்க்கறதுக்கு ஒன்றுமே தெரில. ஆனால் மேலே வர வர பார்த்தீங்கன்னாக்கா மரங்கள் நிறைய இருக்குது. இந்த மரங்கள் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த வேலி முள் மாதிரி இருக்குது. ரொம்ப சின்ன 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 முள்ளுங்க. நான் வேறு பொதுவாக எப்போவுமே மலை ஏறினா செப்பலே போடுறதில்ல. அதனால் என்ன பண்ணேன், செப்பல் இல்லாமல் தான் வந்திருக்கேன். முள் வேறு காலெல்லாம் குத்துது. இருந்தாலும் போராடி எப்படியாவது நம்ம போய் ஆகணும், கிளம்பி போயின்னு இருக்கேன். இந்த இடத்துல பெருசாக சொல்லணும்னா எதுவும் இல்லை. நான் பார்த்த வரைக்கும் இப்போ தான் ரெண்டு வெள்ளை குரங்கு பார்த்தேன். அது பாருங்கள், அது கூட எங்கேயோ ஓடிச்சு. மேலே வந்து எதுவும் மிருகங்க எதுவும் இருக்கிற மாதிரி தெரில. வெள்ளை குரங்கு கொஞ்சம் சிவப்பும் கருப்பும் கலந்தாப்புல ஒரு முகம். கிட்டத்தட்ட பாருங்கள், கொஞ்சம் தேஞ்சி பாதைலாம் தெரியுது பாருங்கள். இந்த தேஞ்சி பாதை தான் போயிட்டு இருக்கேன்.
இவ்வளோ தூரம் வந்துட்டேன். ஆனால் எனக்கு என்னென்னா கொஞ்சம் சின்னதாக ஒரு நம்பிக்கை அறுத்து போச்சு. ஏன்னா எந்த இடத்துல இருக்கிறோம் நம்ம, ஏன்னா நம்ம பாதை தெரியலையே, அதனால் வந்துட்டோம். இருந்தாலும் ஒரு கண்டுபிடிச்சிடலான்னு வந்தேன், இவ்வளோ கிட்ட வந்துட்டேன். ஆனால் வந்து எவ்வளோ தூரம் போகணுன்றது உண்மையிலே எனக்கு தெரியல. பார்க்கலாம், திரும்ப மனம் இல்லை, எப்படியாச்சும் பார்த்தணுன்ற ஒரு எண்ணம் வச்சுட்டேன். நிறைய மஞ்சிங்க தான் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா மஞ்சிங்கெல்லாம் வந்து என்னென்னாக்கா காலில் தட்டுப்பற வச்சு அரிக்குது. ஏறி ஏற இது பார்த்தீங்கன்னா வழியெல்லாம் வந்து ரொம்ப ஒன்றுமே தெரியல, சுத்தமாக வழியே அடைஞ்சு போயிருக்கு. இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பார்க்குறேன், எதனா கிடைச்சா எவிடன்ஸ் கிடைக்குதான்னு பார்க்கலாம். இல்லைன்னா ரிட்டன் தான் ஆகணும். ஏன்னா சூழ்நிலை வந்து எனக்கு சரியில்லை. ஏன்னா இவ்வளோ தூரம் வந்துக்கினே இருக்கிறேன், வழி எதுவும் தெரிஞ்ச மாதிரி தெரில. இவ்வளோ தூரம் வந்துக்கினே தான் இருக்கிற மாதிரி இருக்குது, வழி எதுவும் தெரிஞ்ச மாதிரி தெரில. ஒரு வழியாக ஒரு சுவர் தெரிது, அது கொஞ்சம் தொலைவில். ஒரு வேளை அதுவாக இருக்குமா என்னன்னு தெரில, கிட்ட போனால் தான் தெரியும். அதோ தெரியுது பாருங்க சுவர், ஒரு வேளை அதுவாக இருக்குமா? இன்னும் கொஞ்சம் கிட்ட போனால் தெரிஞ்சிடும். போய் பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு மேலே வந்துட்டேன். வழி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் காலில் வேறு செப்பலை போட மாட்டேன் பாருங்கள். எப்போவுமே நம்ம காலில் வந்து செப்பல் போட்டு பழக்கம் இல்லை. செப்பலே போடாத இந்த அளவுக்கு ஓடி வந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் தூரம் மேலே என்ன தான் இருக்குதுன்னு பார்த்துருவோம். ஏன்னா இங்கே ரொம்ப முள், காடுன்றது ரொம்ப கஷ்டம்தான். அதில் பாருங்கள் எக்கச்சக்கமான முள்ளுகள். ஓரளவுக்கு கஷ்டப்பட்டு மேலே வந்திருக்கேன். இன்னும் மேலே போய் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ரொம்ப எக்கச்சக்கமான முள்ளாக இருக்குது. இந்த வழி கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அதை தொட்டு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கனாக்கா இந்த பக்கம் இருக்கக்கூடிய சுவர். இதுக்கு வழி இந்த பக்கம் இல்லை. அந்த சுவத்து மேலே தான் ஏறி போக போகிறேன். இந்த கல் மேலாம் ஏறி தான் போகணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா அங்கே வந்து மொத்தமே புதராக இருக்குது. அந்த பக்கம் போனோம்னாக்கா கீழே தான் விழுந்துடும். அதனால் இந்த மரத்தை பிடிச்சி எப்படியாவது ஒன்று ஏறி தான் போகணும். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா பெரிய ஒரு மதில் சுவர். இந்த சுவர் பார்த்தீங்கன்னாக்கா ஏறத்தாழ வந்து ஒரு ஐம்பது மீட்டருக்கும் அகலம் ஒரு ஐம்பது மீட்டர் இருந்தால் கூட, ஐம்பது அடினா வச்சுங்க, ஐம்பது மீட்டர்னா வச்சுங்க. எனக்கு தெரிஞ்சு ஐம்பது மீட்டர் இருக்கும் கண்டிப்பாக இதோட அகலம். நீளம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நூறு மீட்டர் இருக்கும். எப்படி இவ்வளோ சாத்தியமாக சொல்கிறேன்னாக்கா எனக்கு தெரியுது. இந்த அளவுக்கு இருக்குது சொன்னாக்கா மேலே பார்த்தீங்கன்னாக்கா இது சுற்றுற இந்த மாதிரி தான் சுவர் இருக்குது. இந்த சுவருடைய அளவு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பதினஞ்சு அடியிலேருந்து இருபது அடி ஹைட் இருக்குது. அதாவது மலையை ஒட்டி அவங்க கட்டியிருக்காங்க. அது மேலே பார்த்தீங்கன்னாக்கா சமவெளியாக இருக்குது. அங்கேருந்து பார்த்தா வேலூர் கோட்டை தெரியுது பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஜூம் பண்ணி எடுத்துருக்கேன். அந்த அகழ் சுற்றி தண்ணி இருக்குது. அது ஒரு கோட்டை கோயில் இருக்குது, சிவன் கோயில். இது வந்து அந்த அந்த மலை மேலேருந்து நான் எடுத்தது. இது பார்த்தீங்கன்னா மேலே வந்து அந்த சமவெளி வந்து அவ்வளோ இருந்திருக்குது. அதை வந்து அப்படியே விட்டுருக்காங்க. இது மேலே வந்து சில குதிரை மேலே நின்று பார்க்குற அளவுக்கான ஒரு மேடை மாதிரி இருந்திருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஆளுங்க தங்கிறதுக்கான சில கல் அமைப்பெல்லாம் இருந்துக்குது. அதெல்லாம் உடச்சி எடுத்துருக்காங்க. என்ன சொல்கிறது நம்ம மக்களை, இந்த மாதிரி ஒரு பழைய சின்னங்களை எப்படி பாதுகாக்கணும்? ஆனால் மொத்தம் உடச்சி எரிஞ்சு தகர்த்துட்டு இருக்காங்க. இந்த சுவருங்கெல்லாம் பாருங்கள். அது வந்து நான் கீழே காட்டுறேன் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த சுவரை பாருங்கள், எவ்வளோ பெரிய கல்லை வச்சு மெனக்கட்டு கட்டின கோயிலை. இது கோயிலோ இல்லை கோட்டையோ ஏதோ ஒன்று. ஆனால் இதை பராமரிப்பு பண்ணி விட்டுருந்தாவே நம்ம வந்து எப்படி சொல்கிறது, தமிழர்களுடைய வரலாறு அவ்வளோ சிறப்பான வரலாறுங்களுக்கு ஒரு சின்னமாக இருந்திருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஆளுங்களே நம்ம அழிச்சிட்டாங்க. ஏதோ இவ்வளோ வருஷ காலம் வந்து எல்லாத்தையும் தாக்கு பிடிச்சின்னு இருந்திருக்கு. ஆனால் இங்கே இதை பாதுகாக்கலை. இதை யார் குத்தம்னு நான் என்ன சொல்ல முடியும்? உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள், இதெல்லாம் வந்து யார் பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது குடும்பம் வாழலாம், அந்த அளவுக்கு ஒரு சமவெளிப்படுத்தியிருக்காங்க. சுற்றுலும் சுவர் கட்டி.
அதுக்கப்புறம் யார் ஆண்டாங்க, இதை கட்டினவங்க யாரோ, அதுக்கப்புறம் யார் ஆட்சி வந்தாங்களோ, முஸ்லீம் கூட வந்திருப்பாங்க, ஆதிக்கத்தை செலுத்திருப்பாங்க, இல்லைன்னா சத்ரபதி சிவாஜி கூட வந்திருக்கலாம், நமக்கு தெரியல. ஆனால் வந்து மேலே பார்த்திங்கனாக்கா அந்த அச்சுக்கல்லில் கட்டின சுவர்கள் இருக்குது. அந்த சுவர்களுடைய அளவு பார்த்திங்கன்னா குறைஞ்சது அஞ்சடி சுவர் இருக்கலாம். அந்த இடத்துக்கு தான் நான் போகிறேன். நீங்களே பாருங்கள் அந்த சுவர்களை. இவ்வளோ நீட்டுக்கும் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த மதில் சுவர்களை கட்டியிருக்காங்க. இதுக்கு கீழே என்ன இருக்குன்னு தெரில. நான் மட்டும்தான் இங்கே மேலே வந்திருக்கிறேன். இது வரைக்கும் யாரும் ஒரு ஆளை கூட நான் பார்க்கல. ஆனால் எங்கள் ஆடு மாடுங்க வந்து போனதுக்கான அத்தாட்சி இருக்குது. மாடு கீடு மேய்ப்பாங்க மாதிரி இருக்குது இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க. இல்லை காட்டு மாடுங்க வந்து இங்கே தங்குமா என்னன்னு தெரில. அதனுடைய சாணம் மட்டும்தான் இருக்குங்க. மற்றபடி எந்த மிருகத்தோட வாசனையும் எதுவும் ஒரு கால் தடயமும் எதுவும் இல்லை, தெரில. இது பாருங்க, இந்த சுவர்களுடைய ஹைட்டு வந்து இருபது அடி இல்லை பதினஞ்சு அடியாவது இருக்கும் பம் பம்மா. இதுக்கு மேலே கட்டப்பட்ட ஒரு மதில் சுவர் மாதிரியான சுவர். இது பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு அந்த சுவருடைய அளவு அஞ்சு அடிக்கு இருக்குது. இது வந்து மேல்புறம். அதுக்கு மேலே போனால் ஒரு பேஸ்மெண்ட் மாதிரி இருக்குது. இன்னும் போகலாம், அது மொத்தம் புதராக இருக்குது, அதெல்லாம் அடைஞ்சு போயிருக்குது. என்னால் போக முடியல. ஏன்னா அது நீளமாக போய்கிட்டே இருக்குது. அது எந்த அளவுக்கு போகுதுன்றது வந்து முழுமையாக போனால் கஷ்டமாக இருக்கும். இதெல்லாம் ஈட்டி வச்சு குத்துறதுக்காக விடுவாங்களே சந்து அதுவா, இல்லை துப்பாக்கி வச்சு சுடுறதுக்காக வச்ச சந்தா, ஒன்றும் புரியல. ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா அந்த சந்துகள் இருக்குது. இது வந்து ஏற்கனவே வந்து தொல்பொருள் ஆரா ஆய்வாளர்கள் வந்து இங்கே வந்து எல்லாத்தையும் நாம் அந்த ஆராய்ச்சியெல்லாம் பண்ணியிருக்காங்க. பண்ணிவிட்டு இங்கிருந்த சிலைகள்லாம் எடுத்துன்னு போயிட்டு மியூசியமில் வச்சு தான் சொல்கிறாங்க. அது எத்தனை நாளைக்கு முன்னே வந்தாங்க, எத்தனை வருஷத்துக்கு முன்னே வந்தாங்கன்னு தெரில. ஆனால் அவங்க நினச்சிருந்தா இதை ஒரு புராதன பொருளாக இதை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கலாம். பயன்பாட்டில் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். சீரமைச்சு இங்கே ஒரு அதாவது எப்படி சொல்கிறதுனாக்கா பாதுகாப்பு பண்ணியிருந்தாக்கா சூப்பராக இருந்திருக்கும். இப்போ வந்து அது கீழ்ப்பகுதியில் ஒரு மண்டபம், பெரிய மண்டபம் இருக்குது. இது நான் வந்து கேள்விப்பட்டு வந்தது. இங்கே பாருங்க, வெறும் மாட்டுச்சாணமாக தான் இருக்குது. அப்போ மாடுங்க வந்து நல்ல அந்த சில்னஸ்க்காக இங்கே வந்து தங்கிட மாதிரி இருக்குது.
இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறமும் எந்த அளவுக்கு சிதிலம் அடையாமல் நிற்கிது பாருங்கள். பாருங்கள், இந்த கோட்டையை பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். மேலே வந்து மரம் வளர்ந்து போச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா இன்னமும் அந்த கம்பீரம் குறையாமல் அப்படியே நிற்கிது பாருங்கள். அந்த கல் தூணுங்கெல்லாம் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், அகழ்வர் ஆராய்ச்சியாளருங்க வந்து இங்கே ஏற்கனவே இந்த சிலைகள்லாம் எடுத்துன்னு போயிட்டாங்களாம். இதுக்கு முன்னாடியே வந்து எடுத்துருக்காங்க. இது என்னென்னா, இந்த இடத்த வந்து ஒரு மியூசியம் மாதிரி கூட வச்சுருந்துக்கலாம். வரப்போகிற டூரிஸ்ட்டுங்களுக்கெலாம் நல்லா இருந்திருக்கும் பார்க்கறதுக்கு. இதை பாருங்கள், இன்னும் கூட அந்த இடம் வந்து அப்படியே அழியாமல் இருக்குது. நல்லா ஒரு சிறப்பு மிக்க இடமா இருந்திருக்கும். நம்ம வந்து இது வந்து ஒரு பொக்கிஷமாக வெளிநாட்டிலலாம் பார்த்திங்கனாக்கா இன்றைக்கும் பார்த்திங்கனாக்கா சில சில சின்ன சின்ன இந்த மகாராஜாங்க வாழ்ந்த கோட்டைங்கள்லாம் பார்த்திங்கனாக்கா சீரமைச்சு வச்சுருக்காங்க கண்காட்சிக்காக கூட. அது மாதிரி வந்து வச்சுருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். எவ்வளோ நல்லா சிறப்பாக கட்டியிருக்காங்க. ஆனால் இங்கே இருக்கிற யாரும் அதை பொறுப்பெடுத்துக்கல. எது எதுக்கோ பண்ணுறாங்க செலவு. இந்த மாதிரி வந்து பழைய புராதன சிலைகளும் புராதன கோட்டைகளும் வந்து பார்த்திங்கனாக்கா சரி பண்ணி வச்சோமாக்கா இவ்வளோ பெரிய ஆளுங்கெல்லாம் முன்னோர்கள் வாழ்ந்ததுக்கான ஒரு அடையாள சின்னமாக இருந்திருக்கும். ஆனால் இது யாரும் வந்து அந்த அளவுக்கு கவனிக்கல. இதை பாருங்கள், உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ள அமைப்பெல்லாம் பாருங்கள், அப்படியே அருமையாகவே இருக்குது இன்னும் கூட. இது வந்து மாட்டு தொழுவமாக இருக்குது. இப்போ ஒரு சிலதை அழிக்க முடிஞ்சிச்சு, ஒரு சிலதை அழிக்க முடியல. இதுக்கு வழியெல்லாம் பண்ணியிருந்தாங்கனாக்கா இது ஒரு புராதன பொருளாக ஒரு பொக்கிஷமாக நம்ம காட்டியிருக்கலாம். இருந்த மேலே இருந்த கல் அந்த கோட்டை மாதிரி, அதாவது குதிரை மேலே நின்று பார்க்குற மாதிரியான குதிரை மேலேருந்து மேலே வந்து யார் வராங்க என்னன்னு பார்க்குறதுக்காக ஒரு கோட்டை மாதிரி கட்டியிருக்காங்க. அதெல்லாம் உடைச்சிட்ருக்காங்க. ஆனால் இது பராமரிச்சிருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் கூட ஏதாவது இருந்திருக்கணும். ஏன்னா இந்த சிலைகள் பாருங்கள், தூணில் பாருங்கள், சிவனோட சிலை இருக்குது. இது ஒன்று தான் இங்கே அத்தாட்சியாக இருக்குது. நிறைய இது மாதிரி இருந்துக்குது. ஒரு கோட்டையோட சைஸ் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு இங்கே இருந்துருக்குது. மேலே மதில் சுவருங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய சுவர்கள் இருக்குது.
இந்த கிரான காலத்தில் பிடிக்குமா பாம்பு நிலவு, அதனுடைய வரைபடம் தான் இது. இங்கே பாருங்கள், இங்கேயும் இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி மீன் வந்து அது பாம்பு வந்து நிலவை பிடிக்கிற மாதிரி. இந்த பக்கம் பார்த்தா அரை வட்டம், இந்த பக்கம் பார்த்தா முழு வட்டம். மேலே இருக்கக்கூடிய ஓவியம் இது. அப்புறம் வேறு என்ன இருக்குன்னு பார்க்கலாங்க. சிதில மரியாதை இருக்குது அந்த ஒரு சின்னம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரூம் மாதிரி இருக்குது. இது மாதிரி நிறைய இருந்திருக்குது, எல்லாம் உடச்சி எடுத்துருக்காங்க. இது பார்த்தா எப்போ கட்டின சோறெல்லாம் தெரில.
இதுக்கு முன்னாடி ஒன்று இருக்குது. அதெல்லாம் என்ன ஒன்றும் இருக்கலாம், பாம்பு கூட இருக்கும். நம்ம பத்திரமா பார்த்துப்போம். அவ்வளோ பாத்ரூமோ என்னன்னு தெரில அது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தூரம் வந்ததுக்காக இது மாதிரியான ஒரு விஷயம் கிடச்சிது. இது எந்த காலத்தில் எடுத்ததுன்னு இந்த சுவர் வச்சு சொல்லிடலாம். இந்த சுவர் பார்த்தா ரெண்டு அடி சுவராக இருக்குது. இது கட்ட எப்போ கட்டப்பட்டதுன்னு. இவ்வளோ நேரம் இந்த இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த நண்பர்களுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் இது மாதிரி ஒரு எங்கேயான பழைய கோட்டைகள் என்ன இருந்தால் கூட நான் கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறேன். உங்கள் பக்கம் இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், எதனா பழைய கோட்டைகள் இந்த மாதிரி பழங்காலத்து சின்னங்கள் எதனா இருந்தாக்கா கண்டிப்பாக சொல்லுங்கள், அதையும் நம்ம வீடியோ எடுத்து போடலாம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.